அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி டிரைவிங் லைசன்ஸ் விண்ணப்பிக்கும் நபர்களா நீங்கள் அதற்கு முன்னாடி இதை தெரிந்து கொண்ட பிறகு நீங்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. டிரைவிங் லைசன்ஸ் வாங்கக்கூடிய நபர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு. வாகன ஓட்டிகளுக்கு பல்வேறு புதிய செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வாகன ஓட்டிகள் புதிய விதிமுறைகள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். எந்த வகையான வாகனங்கள் இயக்க வேண்டும் என்றாலும் ஒருவர் கட்டாயம் டிரைவிங் லைசன்ஸ் பெற்றுக்கொள்ள வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. இரு சக்கரங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் இயக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக அவர்கள் டிரைவிங் லைசன்ஸுக்கு விண்ணப்பிக்க வேண்டும். அதற்கு முன்பாக எல்எல்ஆர் சொல்லக்கூடிய பழகுனர் ஓட்டுநர் உரிமத்தை விண்ணப்பிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு அவர்கள் 18 வயது பூர்த்தி அடைந்தவர்களாக கண்டிப்பாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக வட்டார போக்குவரத்து கழகத்திற்கு நேரில் சென்று இதற்கு விண்ணப்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது http://sarathi.parivahan.gov.in அப்படின்ற வெப்சைட்ல போயிட்டு நீங்க விண்ணப்பிக்கலாம். அதற்கு நீங்க சுயமாக வீட்டிலிருந்து விண்ணப்பிக்கலாம் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது அங்கீகரிக்கப்பட்ட ஓட்டுநர் பயிற்சி பள்ளி வழியாக நீங்க விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வீட்டில இருந்து விண்ணப்பிக்கலாம். நீங்கள் வசிக்கும் மாவட்டம், தாலுகா, பின்கோடு கொடுத்தால் உங்கள் பகுதிக்கான வட்டார போக்குவரத்து அலுவலகத்துக்கு தேர்வு செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. நீங்க உங்களோட முகவரி சான்றிதழ், அது இல்லாம உங்களோட Aadhaar card, ration card, PAN card உள்ளிட்ட அடையாள சான்றிதழ்களை நீங்க அது மூலமாக விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக நீங்க விண்ணப்பித்த பழகுனர் ஓட்டுநர் உரிமம் தேர்வில் நீங்க பங்கேற்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க ஒரு முறை தோல்வி அடைந்தாலும் மீண்டும் இதற்கு விண்ணப்பிக்கலாம் அறிவிக்கப்பட்டாங்க. அதற்கான கட்டணங்கள் செலுத்தி நீங்க விண்ணப்பிக்கலாம். இது விண்ணப்பித்த பிறகுதான் நீங்க வாகனத்தை ஓட்ட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இருசக்கர வாகனம் என்றால் இதுக்கு அவசியம் கிடையாது. அதே சமயத்துல ஓட்டுநர் பயிற்சிக்கு நீங்கள் தனியார் ஓட்டுநர் பயிற்சி பள்ளியில் பயிற்சி பெற்றிருக்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு அறிவிக்கப்பட்டாங்க. நீங்க வாகன ஓட்டிகளாக இருந்தால் கண்டிப்பாக எல்எல்ஆர் பெற்ற பிறகுதான் நீங்க லைசன்ஸ் பெற முடியும் என அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல வாகன ஓட்டிகளுக்கு பல்வேறு புதிய விதிமுறைகள் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் வாகனங்கள் வாங்கும் அனைத்து இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு 2 ஹெல்மெட்டுகள் கொடுக்கப்பட வேண்டும் என தற்போது மத்திய மற்றும் மாநில அரசுகள் புதிய விதிமுறைகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.